அந்த வலிமாவிற்கு ஏழைகள் குறிப்பாக அழைக்கப்பட வேண்டும். வலிமா ஏழைகள் அந்த வலிமாவிலே அழைக்கப்பட வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஷர்ரு தஆமி தஆமுல் வலிமா. வலிமாலேயே கெட்ட வலிமா செல்வந்தவர்கள் மட்டும் அழைக்கப்பட்டு ஏழைகள் புறக்கணிக்கப்படக்கூடிய வலிமா. ஒரு வலிமாவை 5 ஸ்டார் ஹோட்டல்ல வைப்பார். சைக்கிள்ல வர்ற ஏழைக்கு அந்த 5 ஸ்டார் ஹோட்டல் அனுமதி அளிப்பானா? அனுமதி அளிப்பானா? அனுமதி அளிப்பானா? எப்படி அந்த ஏழை கண்ணியப்படுத்தப்படுவான்? ஏழைக்கு என்ன சாப்பாடு? வலிமால மிஞ்சி போனதை பொட்டணம் கட்டி அனுப்பி விடுங்கம்மா அவங்களுக்கு. ஏய், நீ என்ன உட்கார்ந்து இருக்க? எல்லாம் பணக்காரங்க. இல்ல மாஷா அல்லாஹ், என்ன சமூகம் பாருங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏழைகளுக்கு எங்கெல்லாம் கண்ணியத்தை கொடுக்க சொல்லுகிறான். உன் வலிமாவிலே ஏழைகளுடைய வீட்டின் கதவை தட்டி அழைத்து வா, அழைத்து வா. அல்லாஹ் உனக்கு பரக்கச் செய்வான். அவர்கள்தான் அல்லாஹ்விற்கு நெருக்கமானவர்களாக இருக்கலாம்.